இந்த பென் டிரைவை அந்த எல்இடி டிவில கனெக்ட் பண்ணி ப்ளே பண்ணுங்க. ம். நீ அவகிட்ட நெருங்கும் போதெல்லாம் ஜீவாவோட முகம்தானே உனக்கு ஞாபகத்துக்கு வரும்.
அக்கா போதும்க்கா, போதும். இனிமே ஒரு வார்த்தை கூட பேசாத. தயவு செஞ்சு நீ இங்க இருந்து கிளம்பி போயிடுக்கா, பிளீஸ் போக்கா.
நான் வந்த வேலை இன்னும் முடியலையா அருணாச்சலம்? நான் எப்படி போவேன்? அந்த தாலிய ஏன் கண்ணு முன்னாடியே அவ கழுத்துல இருந்து அறுத்து எரியணும்.
ஐயோ
அத அவன் பண்ணிட்டான்னா நான் இப்பவே இங்கிருந்து கிளம்பி போயிடுறேன்.
அண்ணி,
என்ன பார்த்து யோசிக்கிற? இப்படி ஒரு நம்பிக்கை துரோகியோட நீ வாழ போறியா? இல்ல நீ கட்டின தாலிய அவ கழுத்துல இருந்து அறுத்து எரிஞ்சிட்டு ஏன் பொண்ணோட சேர்ந்து வாழ போறியா? இங்க பாரு பார்த்தி, வாழ்ந்தா உன் கூட தான் வாழ்வேன், இல்லன்னா சாகரேன்னு துணிஞ்ச ஏன் பொண்ணுங்க? காதலிச்சவன பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு உன்னை ஏமாத்தி உன் கூட வாழணும்னு நினைக்கிற இவ எங்க? கொஞ்சம் யோசிச்சு பாரு. ரம்யாவோட கால் தூசிக்கு இவ சமமாவாளா? இதுக்கப்புறமும் இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் இந்த மாதிரி கேடு கெட்டவளோட நீ வாழ போறியா?
அப்படி நீ சேர்ந்து வாழணும்னா இந்த ஊர் உலகமே உன்னை கேவலமா பாக்கும். உன் காது படவே உன்னை அருவருப்பா பேசும். இங்க பாரு, அந்த அவமானத்தை தாங்கிக்கிட்டு அசிங்கத்தை சகிச்சுக்கிட்டு இவளோட வாழணும்னு நினைக்கிறியா? பார்த்தி, இந்த மாதிரி ஒரு ஈன வாழ்க்கை உனக்கு தேவையா சொல்லு? உனக்கு நல்லது செய்யறேன்னு இந்த அருணாச்சலமும் இந்த பார்வதியும் உன் வாழ்க்கைய கெடுத்ததுதான் மிச்சம். இங்க பாரு, இப்பவும் நீ சுதாரிக்கலன்னு வச்சுக்கோ, உன் வாழ்க்கைய அந்த கடவுளால கூட காப்பாத்த முடியாது. பார்த்தி, உன்னை சின்ன வயசுல இருந்து நான் தூக்கி வளர்த்தவ உன் அத்தை, நான் சொல்றேன். இங்க பாரு, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நீ கட்டின தாலி இவ கழுத்துல இருக்க கூடாது. இந்த மேடையிலேயே அறுத்து எரிஞ்சிரு. உன்னை ஏமாத்திருக்கா பார்த்தி. இந்த துரோகிய உன் வாழ்க்கையில இருந்து தூக்கி எரிஞ்சிரு. ரம்யாவை ஏத்துக்கோ. ஏன் பிரியா, ஆ வார்த்தைக்கு வார்த்தை எதிர்த்து பேசிக்கிட்டு இருப்ப, சட்டம் எல்லாம் பேசுவ, இப்ப எங்க போச்சு உன் வீரமான பேச்செல்லாம்? கூனி குறுகி போய் நிக்கிற. கூட பிறந்த தங்கச்சி அவ உன்னை ஏமாத்திருக்கா. உன்னை தொட்டு தாலி கட்டின ஜீவா அவனும் உன்னை ஏமாத்திருக்கான். இந்த நம்பிக்கை துரோகியோட நீ வாழணுமா? இங்க பாரு, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நான் சொல்ற மாதிரி கேளு. ஜீவா உனக்கு கட்டின தாலிய கழட்டி அவ மூஞ்சில தூக்கி எரிஞ்சிட்டு இங்க இருந்து வெளியே போயிடு. அவன் உனக்கு செஞ்சான் பாரு ஒரு நம்பிக்கை துரோகம், அதுக்கு நீ குடுக்கற ஒரு தண்டனை தான் இது.
கல்யாணமாகி இவ்ளோ நாளா ஒரே வீட்ல ஜீவா காவ்யா உன் கூட தானே வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இந்த உண்மைய ஒரு நாளாவது உன்கிட்ட சொல்லிருக்கலாம்ல, சொல்லலையே. சரி, அத கூட விட்டுடு. அட்லீஸ்ட் தாலி கட்டினதுக்கு அப்புறமாவது இந்த விஷயத்த உன்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. ஏன் சொல்லல? ஏன்னா அவங்க மனசுல அழுக்கு இருக்கு. அவங்க தப்பு பண்ணதுனாலதான் இந்த உண்மைய சொல்லவே தயங்கிருக்காங்க. ஜீவா உனக்கு உண்மையா இருந்திருந்தான்னா உன் கழுத்துல தாலி கட்டின அந்த மறு நிமிஷம் இந்த விஷயம் எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லிருக்கணும். அப்படி சொல்லலன்னா அதுக்கு பின்னாடி என்னெல்லாம் நடந்திருக்கும்னு நீயே யோசிச்சு பாரு பிரியா. சரி விடு, அவன் தான் சொல்லல. 25 வருஷமா தோ உன் தங்கச்சி உன் கூடயே தானே பிறந்து வளர்ந்தா, அவ கூட உன்கிட்ட உண்மைய சொல்லலையேம்மா. ஒன்னே ஒன்னு சொல்றேன், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே கூட்டு களவாணிங்க. காதலிச்ச ரெண்டு பேரும் ஒரே வீட்ல வேற வேற ஆளுங்களோட எப்படி? ச்சே, என்னால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. வெளியில இருக்கிறவங்க எல்லாம் நம்ம குடும்பத்தை பார்த்து அசிங்கம் புடிச்ச குடும்பம்னு சொல்றதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு பார்த்தி, நீ, பிரியா ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேரை விட்டு விலகி போயிடுங்க.
போதும்க்கா, போதும். தயவு செஞ்சு இதுக்கு மேல ஒரு வார்த்தை கூட பேசுறாதக்கா, பிளீஸ். கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு, உன் மனசாட்சியை கேட்டு பாரு. பிரியாவை நீ கடத்த போய் தானே இவங்க 4 பேர் வாழ்க்கை இன்னைக்கு இப்படி கேள்விக்குறியா மாறி இருக்கு. ஏக்கா, காவியா என்ன பார்த்திய விருப்பப்பட்டு கல்யாணம் படிக்கணும்னு கேட்டாளா? பிடிவாதம் பிடிச்சாளாக்கா? இல்ல ஒத்த கால்ல நின்னாளா?
இல்லையேக்கா, நாங்க தான் கட்டாயப்படுத்தணும், அவசரப்படுத்தணும். வேற வழி இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டா. ஆனாலும் விஷத்தை குடிச்சாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு தானே இருக்கா. ஏன்க்கா அவளை இன்னும் கொடுமைப்படுத்துற? பிளீஸ்கா, எல்லாரும் ஏற்கனவே நொந்து போயிருக்கோம். இந்த பசங்க பாவக்கா, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க மனசை இன்னும் நீ வேதனைப்படுத்தாதக்கா. இதுக்கு மேலேயும் இங்க நீ நிக்காத, தயவு செஞ்சு போயிடு, வெளியே போய் இங்க இருந்து.
இல்ல அருணாச்சலம், பார்ட்டியோட முடிவு என்னன்னு தெரிஞ்சுக்காம நான் இங்க இருந்து ஒரு அடி கூட எடுத்து வைக்க மாட்டேன்.
காவியா வேற ஒருத்தனை காதலிச்சது தெரிஞ்சுதான் நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கவே சம்மதிச்சேன். ஆனா அவ காதலிச்சது ஜீவாவை தானே எனக்கு தெரியாது. கல்யாணத்துக்கு முன்னாடி ஜீவாவும் காவியாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசிச்சதை இதுவரை ரெண்டு பேரும் என்கிட்ட சொன்னதே இல்லை. காவியாவுக்கும் எனக்குமான பந்தம் கல்யாணத்துக்கு அப்புறமா வந்தது. ஆனா ஜீவா அவன் அப்படி கிடையாது. இவனுக்கு எனக்குமான பந்தம் 25 வருஷம். அவன் சின்ன வயசுல இருந்து என்கிட்ட கேட்காம எதுவும் செஞ்சதே இல்லை, எதையுமே மறைச்சதில்லை. அப்படிப்பட்டவன் இவ்வளவு பெரிய விஷயத்த மறைச்சிருக்கான்னா
ஆமா, உன்கிட்ட உண்மையை மறைச்சது தப்பு தானே? தப்பு பண்றவங்க தானே உண்மையை மறைப்பாங்க.
கரெக்டா நீங்க சொல்ற மாதிரி இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் காவியாவும் ஜீவாவும் எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க. ஆனா அது உங்க பார்வையில குடும்ப மானத்துக்காகவும் குடும்ப கௌரவத்துக்காகவும் தங்களோட காதலை அவங்க தியாகம் பண்ணி இவ்வளோ நாளா இந்த பிரச்சனையை வெளியிலேயே சொல்ல முடியாம இவ்வளோ பெரிய வலியும் வேதனையும் அவங்க ரெண்டு பேரும் மட்டும் அனுபவிச்சிருக்காங்க.
பார்த்தி, என்ன காதலிச்சதை மறைச்சு ஒரே வீட்ல இவங்க ரெண்டு பேரும் உன்னை ஏமாத்தி வாழ்ந்திருக்காங்க. அவங்கள போய் தியாகின்னு புகழ்ந்துகிட்டு இருக்கியேப்பா. இங்க பாரு, உனக்கு வேணும்னா அவங்க செஞ்சது தியாகமா தெரியலாம். ஆனா மத்தவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க பண்ணதுக்கு பேரே வேற. அத சொன்னா நீ தாங்க மாட்ட.
காவியாவும் ஜீவாவும் இந்த குடும்பத்துக்காக செஞ்ச தியாகத்தை நீங்க கொச்சப்படுத்துறீங்க. காவியாவும் ஜீவாவையும் இத்தனை பேர் முன்னாடி அவங்கள அவமானப்படுத்துறத நான் ஒரு காலம் அனுமதிக்க மாட்டேன். சந்தர்ப்ப சூழ்நிலையால தான் காவியா என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அவளே ஒண்ணு என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு வரலையே. ஜீவாவை கஷ்டப்படுத்தணும்னோ இல்ல என்ன ஏமாத்தணும்னோ அவ இப்படி ஒரு விஷயத்துக்கு சம்மதிச்சிருக்க மாட்டா. குடும்பத்துக்காகவும் குடும்பத்தோட கௌரவத்துக்காகவும் தான் அவ இதெல்லாம் பண்ணியிருக்கா.
காவியா ஆரம்பத்துல என்னை விட்டு விலகிதான் இருந்தா. ஆனா இந்த குடும்பத்துக்காக அவ கொஞ்சம் கொஞ்சமா தன்னையே மாத்திக்கிட்டா. என்னையும் ஏத்துக்கிட்டு அவ வாழ முயற்சி எடுத்திருக்கா. அப்படிப்பட்ட ஒருத்திய நான் ஒரு காலம் இழக்க விரும்பல அத்தை. காவியா அந்த குடும்பத்துக்காக செஞ்ச தியாகத்தை நினைக்கும் போது அவ மேல எனக்கு இன்னும் மரியாதை ஜாஸ்தி தான் ஆகுது. அவளோட தியாகத்துக்கு முன்னாடி நான், நீங்க, நம்ம யாருமே ஒண்ணுமே கிடையாது.
டேய்,
எனக்கு இப்போ காவியாவை இன்னும் அதிகமா காதலிக்கணும்னு தோணுது. ஏன்னா முன்ன விட இப்பதான் அவளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
உன்ன மாதிரி பைத்தியக்காரனுங்க இருக்கிறதுனாலதான் நாட்டுல இந்த மாதிரி பொண்ணுங்க எல்லாம் அதிகமாயிட்டாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி காதலிக்கிறது, கண்டபடி ஊரை சுத்துறது, எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு கைய குலுக்கி வேற எவனாவது நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிடுறது. மானம், ரோஷம், சூடு, சொரணம் இருக்கிறவனுக்கு இந்த மாதிரி உண்மை தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, இவ்வளவு மாதிரி பொண்ணு அடிச்சு வெளிய விரட்டி விட்டுருப்பான். ஆனா நீ மானம் ரோஷம்லாம் இல்லாதவன் போல அவளுக்கு பறிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கியா நீ?
உங்களை பொறுத்த வரைக்கும் காவியா பண்ணது துரோகம். ஆனா எனக்கு அது தியாகமா தான் தெரியுது. என் காவியா சுத்தமானவளா தான் இருந்திருக்கா. இவள மாதிரி ஒருத்தி எனக்கு பொண்டாட்டியா கிடைச்சதை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
என்ன பெருமைப்படுறியா? இது உனக்கு பெருமைப்படுற விஷயமா பார்த்தி? உனக்கு வேணும்னா காவியாவோட வாழ்றது பெருமையான விஷயமா இருக்கலாம். ஆனா ஊரை பொறுத்த வரைக்கும் இது எவ்வளவு கேவலமான விஷயம் தெரியுமா? புரியுதா உனக்கு? இங்க பாரு, நீ இவ கூட வாழ்றத இந்த குடும்பத்தோட அவமானமா நான் பாக்குறேன்.
நான் என் காவியாவோட வாழ்றத இந்த ஊர் அவமானமா பார்த்தா அந்த அவமானத்தையே நான் தினமும் உங்களுக்கு பரிசா கொடுப்பேன். அத்த, பாக்குறவங்களோட பார்வையில தான் தப்பு இருக்கு. அவங்களோட பார்வையை தான் திருத்தணுமே தவிர ஊருக்காக எதையும் எங்களால மாத்த முடியாது.
இது வரைக்கும் நீங்க பார்த்த பார்த்திபன் வேற, இதுக்கப்புறம் பார்க்க போற பார்த்திபன் வேற. இனிமேதான் நான் காவியாவை தீவிரமா காதலிக்க போறேன். என்னைக்கு காவியா பழசெல்லாம் மறந்து என் கூட வாழ சம்மதிச்சாலோ அன்னைக்கு அவ எனக்கானவளாயிட்டா. அதனால முன்ன விட எனக்கு அவ மேல காதல் இன்னும் அதிகமாக தான் ஆகும்.
இப்படி ஒரு மானங்கிட்ட வாழ்க்கைய வாழ்றதுக்கு தூக்கு மாட்டிக்கிட்டு சாகலாம். பார்த்தி, இந்த காவியாவும் ஜீவாவும் உன்னை ஏமாத்தி உனக்கு துரோகம் பண்ணி உன் வாழ்க்கையே ஸ்பாயில் பண்ணிருக்காங்க. நீ அது புரியாம அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதெல்லாம் சத்தியமா எனக்கு வேடிக்கையா இருக்கு பார்த்தி. இப்போ நீ இந்த காவியாவை ஏத்துக்கிறது உனக்கு ஒரு ஹீரோயிசமா பெருமையா தோணும். ஆனா நாளைக்கே நீ இந்த ஊர்ல அவளை உன் பொண்டாட்டின்னு தெருவுல கைய புடிச்சு கூட்டிட்டு போவல்ல, அப்போ உன்னை முன்னாடி விட்டுட்டு உன் பின்னாடி அசிங்க அசிங்கமா பேசுவாங்க. இந்த அவமானம் எல்லாம் தேவையா பார்த்தி உனக்கு? எல்லா இடத்துலயும் இந்த அசிங்கம் உனக்கு நடந்துகிட்டே இருக்கும். நீ பண்றது இன்னைக்கு உனக்கு ஹீரோயிசமா தான் தோணும். ஆனா வாழ்க்கை முழுக்க அது உனக்கு பெரிய அவமானமா இருக்கும். பார்த்தி, உன் நல்லதுக்காகவும் நம்ம குடும்ப நல்லதுக்காகவும் சொல்றேன், தயவு செஞ்சு இவளை இப்பவே உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கிடு. அதுதான் உனக்கு மரியாதை.
அத்த, நான் எப்படி மரியாதையோட வாழணும்னு நீங்க எனக்கு சொல்லித்தர வேண்டாம். காவியா ஜீவாவை காதலிச்சிட்டாங்கிற ஒரே விஷயத்தை வச்சு என்கிட்ட இருந்து அவளை பிரிக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களை விட ஒரு பெரிய முட்டாள் இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது.